யத்ருச்சாலாபசந்துஷ்டஹ த்வந்த்வாதீதோ விமத்சரஹ சமகசித்தாவசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. தற்செயலாக கிடைப்பதில் மனத்திருப்தி உடையவனாய், இருமைகளை கடந்தவனாய், பொறாமை இல்லாதவனாய், வெற்றியிலும் தோல்வியிலும் நடுவு நிற்பவன் கர்மம் செய்தாலும் கட்டுப்படுவதில்லை. உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துஹ ஆத்மைவ ரிபுராத்மனஹ. தானே தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் தானே தனக்கு நண்பன், தானே தனக்கு பகைவன் ஆகிறான். யதோ யதோ நிச்சரதி மனசஞ்சலமஸ்திரம் ததஸ்ததோ நியம்யைதத் ஆத்மன்யேவ வசம் நயேத். அலைவதும் நிலையற்றதுமாகிய மனமானது எக்காரணம் பற்றி எதன் எதன் கண் திரிகிறதோ அதன் அதனிடத்திலிருந்து மீட்பித்து ஆத்மாவின் இறைவனின் வசத்திற்கு கொண்டு வருக. தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத்பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பாரத குலத்தில் உதித்தவனே, எல்லா வகையிலும் அவனையே தஞ்சமடைவாயாக. அவனருளால் மேலாம் சாந்தியும் நிலையான வீடுபேறும் பெறுவாய். மன்மனா பவ மத்பக்தஹ மத்யாஜீ மாம் நமஸ்குரு மாமே வைஸ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. என்பால் மனத்தை வைத்து என்னிடம் பக்தி பூண்டு என்னை வழிபடுவாயாக. என்னை வணங்குவாயெனில் என்னையே வந்தடைவாய். நீ எனக்கு இனியவன், உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வா சர்வபாபேப்யஹ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. எல்லா கர்மங்களையும் அறவே விட்டொழித்து என்னையே சரணடைவாயாக. பாவங்கள் அனைத்தினின்றும் உன்னை நான் விடுவிப்பேன், வருந்தாதே. ஹரி ஓம்.